நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். அது மீண்டும் மீண்டும் உபயோகிப்பதால் அது ஒரு தேய் வழக்கு இருந்தாலும் மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். திரு நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருக்கிறது என்பது வாசகர்களாகிய எங்கள் அனைவருக்குமே மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். தமிழில் குறைந்தபட்சம் 2 வருட வாசிப்பு அனுபவம் இருக்கும் எவரும் தவிர்க்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு படைப்பாளியாக நாஞ்சில் நாடன் இருக்கிறார். இரும்பு அடிக்கும் இடத்தில் ஈக்கு என்ன வேலை என்பது போல பெரும் படைப்பாளிகளும் பெரும் எழுத்தாளர்களும் சக எழுத்தாளர்களும் இருக்கும் இடத்தில் நான் வந்து நிற்பது எப்படி என்பது இலக்கிய வட்டத்தின் சார்பில் சாத்தியமான ஒன்று. ஒரு வாசகராக எப்போதுமே நாங்கள் மிகவும் மரியாதையுடன் பார்க்கக்கூடிய ஒருவர் நாஞ்சில் நாடன் அவர்கள். அவருடைய கதைகளை பற்றி வாசிக்கும் ஒவ்வொரு வினாடியும் நாங்கள் எப்போது இலக்கிய வட்டத்தில் பேசினாலும் ஒரு 15 நிமிட பேச்சில் ஒரு முறையாவது நாஞ்சில் நாடனின் படைப்புகள் எட்டி பார்க்காமல் இருந்ததில்லை. அவருடைய கதை மாந்தர்கள் எந்த நிலையிலும் நிலாவிலிருந்து இறங்கிய ஒரு தனி மனிதர்களாகவோ ஒரு தனி தோற்றத்துடனோ இருந்ததே இல்லை. கதையில் வரும் நிகழ்வுகளோ எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்களோ நானோ பார்த்தறியாத ஒரு நிகழ்வாக இருந்ததும் இல்லை. சராசரியான கதை மாந்தர்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு தருணத்தில் நாம் பார்த்த யாரையோ எப்படியாவது நினைவுபடுத்தி விடக்கூடிய ஒரு கதாபாத்திரங்களின் தன்மை, சூழ்நிலைகள் எப்போதும் நாம் ஏதோ சந்தித்திருக்கலாம், அப்படி ஒரு சூழ்நிலைகளை எப்போதும் சந்தித்திருக்கலாம் என்பது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அப்படியே தான் அந்த கதை அமைப்புகள் முதலிலிருந்தே இருக்கின்றன. குறிப்பாக சில கதைகளை பேசுவதாக இருந்தால் முத்து என்பவரை குறித்து முதல் கதை. ஏனென்றால் அப்படித்தான் முதலில் நாஞ்சில் நாடன் அறிமுகமானார். 9ஆம் வகுப்பில் துணைப்பாட நூலில் முத்து என்பவரை பற்றிய ஒரு கதை வருகிறது. ஒரு மும்பையில் வேலை செய்யும் அவர் நாகர்கோவில் அருகில் இருக்கும் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். விடுமுறைக்காக திரும்ப வரும் அவர் நாகர்கோவில் விடுதி எடுக்கிறார், தங்குகிறார், குளிக்கிறார், என்னென்ன செய்கிறார், என்னென்ன ஆடை அணிகலன்களை அணிகிறார், அனைத்தையும் முழு விவரங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. திரும்ப கிளம்பி ஊருக்கு வருகிறார். அனைவரும் நண்பர்களை எல்லாம் சுற்றி கொள்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். மீண்டும் அவர் ஊருக்கு கிளம்பும் போது நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லோரும் அவரிடம் இருக்கும் ஒவ்வொரு பொருளையும் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஊருக்கு திரும்பும் பணத்தை அவர் தனது வீட்டிலிருந்து வாங்கி கொண்டுதான் திரும்புகிறார். ஏறி உட்கார்ந்து விட்டார். அப்போது என்னை நினைத்துக் கொள்கிறார். மீண்டும் ஒரு முறை இவ்வளவு எதையெல்லாம் கொடுத்தோமோ அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கிறார். இது எல்லாவற்றையும் நான் சம்பாதிக்க இன்னும் எத்தனை முறை தோசா வடா என்று கத்த வேண்டுமோ என்று நினைத்துக் கொள்கிறார். கதை முடிந்து விடுகிறது. ஒரு நிறைய தருணங்களில் அந்த கதையின் அமைப்பு ஆச்சரியப்படுத்துவதாக இருக்கிறது. வலைகள் எலிகளுக்கானவை என்று கதை. மராத்திய மாநிலத்தின் கிராமத்தில் இருக்கும் குழுவினர் எல்லாரும் தென்னிந்தியாவிற்கு ஆன்மீக தலத்திற்கு சுற்றுப்பயணத்திற்கு வருகிறார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் கிளம்புகிறார்கள், என்னென்ன பொருட்களை எல்லாம் பயணத்திற்கு எடுத்து வைத்துக் கொள்வார்கள், எங்கே குளிப்பார்கள், எப்படி குளிப்பார்கள், எத்தனை முறை ஆடை மாற்றுவார்கள், பயணம் செய்யும் போது என்ன செய்வார்கள், அவர்களது பயண பெட்டியில் பயண பையில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்கும், பெரும் விவரங்கள் அடங்கிய சிறு கதை அது. அனைத்து கதைகளிலுமே எப்போதுமே முழு தகவல்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு வினாடியில் அது கூர்மை பெற்று அந்த கதை ஒரு மாயத்தை நிகழ்த்தி விடுகிறது. சராசரி சம்பவங்களும் சராசரி மாந்தர்களும். இடலக்குடி ராசா என்ற ஒரு கதை நாம் அனைவருமே மிகவும் அதிகமும் அறிந்த ஒரு கதையாக அது இருக்கிறது. ராசாவை போன்ற, இடலக்குடி ராசாவை போன்ற ஒரு மாந்தரை நாம் எப்போதுமே நினைவில் வைத்திருப்போம். அப்படி ஒரு மனிதரை எப்போதாவது நாம் சந்தித்தும் இருப்போம். அவர் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். ராசா எப்படி இடலக்குடி ராசா எப்படி இருப்பார், அவர் தோற்றம் எப்படி இருக்கும், அவர் எப்படி வருவார், எப்படி அமர்வார், அவர் அங்கிருக்கும் பெண்களோடு எப்படி பேசுவார், அவர்களுக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு என்ன, எப்படி சாப்பிடுவார், எந்த மாதிரி சாப்பிடுவார், அத்துணை விவரங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன, சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. திருமண வீடு, திருமண பந்தி எப்படி பரிமாறுகிறார்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. ராசா வருகிறார், சம்பவம். இதில் எதுவும் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயமாக அது எப்போதுமே நடப்பதே இல்லை. இயல்புக்கு மீறிய என்ற ஒரு விஷயமும் அந்த கதையில் இல்லவே இல்லை. ராசாவும் பந்தியில் உட்கார்ந்தாயிற்று, அவருக்கு பரிமாறாமல் மற்றவருக்கு பரிமாறிக்கொண்டே போகிறார்கள். நாமும் அந்த பந்தியின் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து சிரித்துக் கொண்டே இதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ராசா எழுந்து போகும் வினாடியில் அந்த கதை மாறிவிடுகிறது. அவ்வளவு நேரம் கொடுத்த அத்தனை விவரங்களும் அந்த ஒரு வினாடியில் கூர்மை பெற்று ஏதோ ஒரு திறப்பை, நமக்கு வெறும் அனுபவமாக இருக்கும் ஒரு விஷயம் நாஞ்சில் கை வைக்கும் போது ஒரு திறப்பாக நிகழ்ந்து விடுவது மிகவும் ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. அந்த வினாடியில் சாப்பிட்டுக் கொண்டே புத்தகம் படிக்கும் பழக்கம் இருக்கும். யாராவது அதை படித்தால் அதற்கு பிறகு சாப்பாடு நிச்சயமாக இறங்கப் போவதில்லை. ராசா எழுந்து போகும் வினாடியில் நாமும் நிச்சயமாக ஒரு கவனம் உணவு இறங்காமல் தான் இருக்க போகிறோம். ஒவ்வொரு முறையும் வாசிக்கும் போது ஒரு அனுபவம், ஒரு திறப்பை ஏற்படுத்தி கொண்டே இருப்பது அவரது கதைகளில் வந்து கொண்டே இருக்கிறது. வளைகள் ஏழு காணவையில் கடைசியில் அவர் கேட்கிறார், அந்த மராத்திய பெரியவர் கேட்கிறார், நாங்கள் என்ன மலத்தையா தின்கிறோம் அப்படின்னு. அந்த ஒரு வினாடியில் அந்த கதையினுடைய மொத்த தகவல்களும் சேர்ந்து ஒரு கூர்முனையை கொண்டு வந்து விடுகின்றன. அப்படி ஒரு எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள். நாங்கள் எப்போதும் அவரை சிலாகித்து பேசிக்கொண்டே இருப்போம். என்னை விட சிறப்பாக இதை பேசுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் எழுத்தாளர்கள் எல்லாம். ஆனால் ஒரு வாசகர்களாக அவர் எங்கள் மத்தியில் அறிமுகமானது விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தின் கூட்டத்தில். பலமுறை அவரை சந்தித்திருக்கிறோம், நேர்பேச்சில் பலமுறை ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் மிக மிக சுவாரஸ்யமான ஒரு விஷயம், மிகவும் மதிக்க வேண்டிய ஒரு விஷயம், ரசனையின் மீதான வன்முறை அவருக்கு எப்போதுமே இல்லை. அவரது ரசனையை எப்போதும் அவர் எந்த சந்தர்ப்பத்திலும் திணித்ததே இல்லை. அவர் பேசும்பொழுது நாம் கேட்டுக்கொள்கிறோம், நாம் கேட்கும் பொழுதுதான் அவரும் பேசுவார், அவ்வளவே. எனது படைப்பை வாசித்திருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை இத்துணை சந்திப்பிலும் எங்கள் எவரிடத்தில் ஒருவரிடத்தில் கூட ஒரு முறை கூட அவர் கேட்டதே இல்லை. அவரது படைப்புகளை குறித்து அவரது பேச்சே இல்லை. நாங்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு போகிறோம். ஊட்டி கவிதை அரங்கிலே அவர் வந்திருந்தார். அப்போது அவர் கம்பராமாயணத்தை அறிமுகம் செய்து பேசினார்.
கம்பநாடனை நாஞ்சில் நாடன் பேசி கேட்க வேண்டும், அது ஒரு தனி சுவை. ராவணன் இறந்து போன ஒரு காட்சியை கம்பர் விளக்கியதை விட இவர் அருமையாக விளக்கி கொண்டிருந்தார். எங்களுக்கு அத்தனை பேரும் மண்டோதரிகளாகிவிட்டோம், அவையில் அமர்ந்திருந்த அவ்வளவு பேருமே. ஒரு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு படைப்புகள் இத்தனைக்கு பிறகும் அவரிடம் இருக்கும் அந்த ரசனை கொஞ்சம் கூட குறையவே இல்லை. மாலையில் ஒரு உலா. அப்பொழுது இன்னொரு முறை மற்றொரு நாஞ்சில் நாடனை பார்க்க நேர்ந்தது. கடுமையான கண்டனங்களையும் பெரும் வருத்தத்தையும் தெரியப்படுத்தினார். அவியலில் பீன்ஸ் சேர்ப்பதை குறித்த கண்டனங்களையும் கேரட்டை பட்டாணியையும் சேர்ப்பது குறித்த பெரும் வருத்தத்தையும் அவர் தெரியப்படுத்தினார். ஆனால் அதற்கு பிறகு வீட்டில் ஒரு முறை வந்து மீண்டும் இவற்றையெல்லாம் விலக்கிவிட்டு அந்த அவியலை செய்த போது அதில் நாஞ்சிலின் ருசி உண்டு. அவரது ரசனையினுடைய தளங்கள் விரிந்து கொண்டே இருக்கின்றன. இசையை குறித்த அவரது ரசனை அவர் அருகில் அமர்ந்து பார்த்தால் நன்றாக இருக்கும். மற்ற நேரங்களில் அவர் எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பார். ஆனால் ஒரு நல்ல இசையை கேட்கும் பொழுது இன்னும் 3 மாதத்தில் ஓய்வு பெறப்போகும் ஒரு பேராசிரியரின் தோற்றத்தோடே அமர்ந்து கொண்டே இருப்பார். அவ்வளவு கூர்மையான கவனிப்பு, அதை பாராட்டும் விதம், எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் நல்லா பாடுறார், அதுதான் அவர் ஒருவருக்கு கொடுக்கும் குறைந்தபட்ச பாராட்டு. அதை நல்லா பாடல என்று சொல்றது போல இந்த வார்த்தையை தான் உபயோகப்படுத்துகிறார். அவரோடு உட்கார்ந்து இசை கேட்பது மிகவும் அருமையாக இருக்கும். எல்லா விதங்களிலும் ரசனையிலும் சரி, அல்லது அதை பகிர்ந்து கொள்வதிலும் சரி, அவர் எப்போதுமே எங்களுக்கு ஒரு முக்கியமான உதாரணமாக இருந்து கொண்டே இருக்கிறார். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் எங்களோடு அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு எழுத்தாளராக இருப்பதே இல்லை, சக வாசகராக மட்டுமே எங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறார் என்பது ஆச்சரியமான விஷயம். அவரது எழுத்தில் இருக்கும் நகைச்சுவை குறித்தும் சொல்ல வேண்டும். 50 வயது கதாநாயகனின் அரிதாரம் போல் அது தனியாக துரித்து கொண்டே இருப்பதே இல்லை. அது எப்போதும் கதையின் போக்கோடு அது உள்ளே வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கசப்பின் மேல் தடவப்பட்ட இனிப்பு போலத்தான் ஒவ்வொரு நகைச்சுவையும் உள்ளே வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. அவர் உபயோகப்படுத்தும் பழமொழிகளாகட்டும், அவர் உபயோகப்படுத்தும் வார்த்தை முறைகளாகட்டும், கும்பமொழியும் தவசி பிள்ளையும் பேசிக்கொள்ளும் இந்த வெறுக்காலங்கட்ட பேச்சுகளை படிக்கும் அத்தனை பேருக்குமே அது தெரிந்திருக்கும். நாஞ்சில் அவர்களின் நகைச்சுவை எப்போதுமே அது இணைந்தது. அது தன்னால் தனியாக சிரித்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. எத்தனையோ முறைகள் நாங்கள் அவரை பல முறையும் இந்த விஷயங்களை பேசியிருக்கிறோம். எப்போதுமே அவர் தன்னடக்கத்துடன் ஒரு படி அவர் வாசகராகவே எங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறார். எங்கள் அனைவருக்கும் மிகவும் ஆச்சரியம். இப்போதும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்திற்கு அவர் வீரணமங்கலத்து பெரியப்பா தான். அவருக்கென்று அந்த இடம் எப்போதும் உண்டு. அவர் வந்து அமர்ந்திருப்பார். எல்லோரும் பேசுவதை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லோரையும் பாராட்டி கொண்டே இருக்கிறார். இன்று எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு அவரை பாராட்டுவதற்கு. இதேபோல் இன்னும் மேலும் பல விருதுகளையும் பெற்று இன்னும் எங்கள் எல்லோரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்று.